இங்க ஒரே தாரக மந்திரம் தான், செலவே வருமானம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இங்க ரன் ஆயிட்டு இருக்கு. கம்பெனிக்கும் லாஸ் கிடையாது, வர டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஒரே ஒரு ரூபா கூட லாஸ் ஆகாது. இந்த ரொம்ப வெல் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனால ஆரம்பிக்கப்பட்டது தான் அந்த FinzoPay. FinzoPay எடுக்கிற ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில லட்சங்களும் கோடிகளும் சம்பாதிக்க முடியும். நீங்க உழைப்பு மட்டும் மூலதனமா போட்டு இங்க அடுத்தடுத்த நிலையை நீங்க அடைய முடியும். அதுக்கு சின்ன ஒரு விஷயம் பண்ணணும். அதாவது ஜிபே போன்பேல நம்ம ரீசார்ஜ் பண்றது நம்ம FinzoPayல பண்ண போறோம். கட்டுற காசு கம்பெனி ப்ராடக்ட்டும் கொடுத்துருந்து சர்வீஸும் கொடுக்குறாங்க. இது ஏன் நம்ம பண்ணக்கூடாது? நீ மார்க்கெட்ல நிறைய கம்பெனிகள் இருக்கு. அந்த பிளானும் நம்ம பிளானும் ஒப்பிட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு கிளியர் வரும். அந்த புரிதல் வந்த பிறகு நீங்க பிசினஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். சரிங்களா? FinzoPay பார்த்தீங்கன்னா 93% இங்க பேமெண்ட்டா பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு மொபைல் ஃபோன் இல்லாத வீடுகளே கிடையாது. இன்னைக்கு மொபைல் ஃபோன் வச்சிருக்காங்க, கரண்ட் பில்லு கட்டணும், ஃபாஸ்டாக் அடிக்கணும், கேஸ் புக் பண்ணணும், எல்லாமே எங்கேயோ ஒரு இடத்த பண்ணிட்டு இருக்காங்க. அந்த செலவு வந்து இங்க வருமானமா மாத்த போறோம். இந்த வாய்ப்பை புரிஞ்சவங்க அடுத்து 6 to 1 வருஷத்துல கோடீஸ்வரரா மாறலாம். உழைப்பு மட்டும் போட நீங்க ரெடி அப்படின்னா FinzoPay பணம் கொடுக்க ரெடி.